Cinema Meals நேயர்களுக்கு வணக்கம். நடிகை சமந்தாவை ஜெயிலில் போடணுங்க, என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அவங்க அப்படின்னு கொந்தளிச்சிருக்காரு ஒரு டாக்டர். ஏங்க, நான் சொன்ன விஷயம் தப்புன்னா அதை கொஞ்சம் ஜென்டிலா எடுத்து சொல்லலாம்ல, என்ன ஜெயிலில் போடுன்னு சொல்ற அளவுக்கு நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு பேசியிருக்காங்க சமந்தா. அப்படிதாங்க பேசுவேன் அப்படின்ட்டு இருக்காரு அந்த டாக்டர். இது என்ன விஷயம்ன்றதான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறீங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நடிகை சமந்தா ஆட்டோ இம்யூன் டிசார்டர்னால பாதிக்கப்பட்டு அதுக்காக சிகிச்சை எடுத்துட்டு இருக்காங்கன்றது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இது மட்டும் இல்லாம அவங்க ஒரு பாட்காஸ்ட் மாதிரி வச்சு அதுல ஃபேமஸான டாக்டர்ஸ் இவங்களை எல்லாம் கூப்பிட்டு நிறைய ஹெல்த் டிப்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. மன அமைதி, ஆரோக்கியம் இந்த மாதிரி விஷயங்களை பத்தி நிறைய அவங்க பேசிட்டு இருக்காங்க. அந்த வகையில அவங்க ரீசெண்டா ஒரு ஸ்டோரி போட்டிருந்தாங்க. அதுல என்ன போட்டிருந்தாங்கன்னா, நெபுலைசர்ல ஹைட்ரஜன் பெராக்சைடையும் டிஸ்டில்டு வாட்டரையும் வச்சு நீங்க சுவாசிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காமனான வைரல் இன்ஃபெக்ஷன் இதுல இருந்தெல்லாம் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் மாதிரி அது நல்ல ஒர்க் ஆகும், மேஜிக் மாதிரி வேலை செய்யுது, தேவையில்லாம மாத்திரைகள் சாப்பிட்றதெல்லாம் நிறுத்திடுங்க, ஆல்டர்னேட்டிவ் மெடிசனுக்கு வாங்க அப்படின்ற மாதிரி அவங்க போட்டிருந்தாங்க. இந்த ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் இருக்குல்ல, மாற்று மருத்துவம், இந்த பேர்ல சோசியல் மீடியால ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்கு. நான் இது ஒரு இதுல ஆர்டிக்கல்ல படிச்சிருக்கேன், இப்படி ஒரு விஷயம் இருக்கு, இதை ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு இஷ்டத்துக்கு இந்த சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் நிறைய பேர் டிப்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த டிப்ஸுக்கு சில டாக்டர்ஸ்லாம் ஐயோ அவங்க சொல்றதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்ற மாதிரி போட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில தான் இந்த விஷயமும் சிக்கியிருக்கு. சமந்தா சொல்ற மாதிரி நெபுலைசர்ல ஹைட்ரஜன் பெராக்சைடை போட்டு நீங்க சுவாசிச்சீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், லங்ஸை மொத்தமா பாழாக்கிரும். அது ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான ஒரு விஷயம். உலகம் ஃபுல்லா இது சம்பந்தமா நிறைய ரிசர்ச்லாம் நடந்து ஏகப்பட்ட டாக்டர்ஸ் இதுக்கு நோ சொல்லியிருக்காங்க. இந்த சமந்தான்ற ஆக்ட்ரஸ் இருக்காங்க பாருங்க, அவங்க இந்த விஷயத்தை தான் போட்டிருக்காங்க அப்படின்னு அந்த டாக்டர் லிவர் டாக் அப்படின்ற பேஜ்ல அவர் இருக்கிறாரு சோசியல் மீடியால. ஆபி அப்படின்றதான் அவரோட உண்மையான பேர், ஆபி பிலிப்ஸ் அப்படின்றது. இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சமந்தா போட்ட ஸ்டோரியை ஒரு போட்டோவாகவும் இன்னொரு பக்கம் ஹைட்ரஜன் பெராக்சைடு யூஸ் பண்ணக்கூடாதுன்ற போஸ்டர் ஒரு பக்கமும் போட்டு இந்த மாதிரி சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ்லாம் கேவலமா இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறாங்க, இது எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படுத்துன்னு தெரியல, அதுவும் சமந்தா தொடர்ச்சியா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இப்படி சயின்டிபிக்கலி ப்ரோக்ரஸிவா போயிட்டு இருக்கிற ஒரு நாட்டுல இவங்கள மாதிரி ஆள்லாம் ஜெயில தாங்க இருக்கணும் அப்படின்னு ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. இதுக்கு சமந்தா பதிலளிக்கும் விதமா ஒரு மூணு பக்கத்துக்கு ஸ்டோரி போட்டிருந்தாங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நானே நிறைய விஷயங்கள்ல ரொம்ப பாதிக்கப்பட்டு சில சமயம் இதெல்லாம் சரியா பண்ண முடியாதுன்ற ரேஞ்சுக்கு போய் அதுல இருந்து நான் மீண்டு வந்து இப்படி பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறேன். ஒரு செலிபிரிட்டியா இருக்கிறேன், நிறைய பணம் இருக்கிற எனக்கு அதை அஃபோர்ட் பண்ண முடியுங்கும் போது நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறேன். ஒருவேளை பண வசதி இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி பாதிப்பு ஏற்பட்டா அவங்க என்ன பண்ணுவாங்க? இந்த நோக்கத்துலதான் எனக்கு தெரிஞ்ச டாக்டர்ஸ், எனக்கு தெரிஞ்ச வெல்விஷர்ஸ், எனக்கு சொல்ற நல்ல விஷயங்களை நான் ஃபாலோ பண்ணிட்டு ஒருவேளை அது நல்லா இருந்துச்சுன்னா அதை மக்களுக்கு சொல்றேன். நான் பண்ற மாதிரியே தான் நீங்களும் பண்ணணும்லாம் நான் எங்கேயுமே சொல்லைங்க. எல்லாருமே ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் தான் போகணும்னு நான் சொல்லவே இல்லை. எனக்கு இது ஒர்க் அவுட் ஆச்சு, உங்களுக்கு ஓகேனா ட்ரை பண்ணி பாருங்கன்ற மாதிரி தான் நான் போடுறேன். அதே மாதிரி நான் ஒன்றும் சும்மா எங்கேயோ நெட்ல படிச்சுட்டு வந்து போடல. எனக்கு இந்த விஷயத்த சொன்னவர் ஒரு டாக்டர். அந்த டாக்டர் எவ்வளவு அனுபவசாலி அப்படின்னா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல டிஆர்டிஓல ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. ஏகப்பட்ட ரிசர்ச் பேப்பர்லாம் அவர் சப்மிட் பண்ணியிருக்கிறாரு. My doctor is a rock star அப்படின்ற மாதிரி அவர் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ஜென்டில்மேன் டாக்டர் என்னை வந்து கடுமையா திட்டி இருக்கிறாரு, ரொம்ப ரொம்ப என்னை வந்து அட்டாக் பண்ணி பேசியிருக்கிறாரு. எந்த அளவுக்கு அப்படின்னா நான் ஜெயிலில் இருக்க வேண்டிய ஆளுன்ற அளவுக்கு அவர் சொல்லியிருக்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன், நீங்க சொன்னது ஒரு நல்ல நோக்கமா கூட இருக்கலாம், தவறான இன்ஃபர்மேஷன் மக்கள்கிட்ட போயிடக்கூடாதுன்றக்காக நீங்க கோவப்பட்டிருக்கலாம், ஓகே. ஆனா அதை கொஞ்சம் ஜென்டிலா சொல்லலாம்ல, இவ்வளோ கடுமையா சொல்லணுமா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு, நம்ம ஊர்ல வசதி இல்லாம நிறைய பேரு மருத்துவ சிகிச்சையை மேற்கொள்ளாம விட்டுறாங்க. அந்த மாதிரி யாரும் கிவ் அப் பண்ணிடாதீங்க, மெடிசன் இல்லைன்ற ஒரு காரணத்துக்காக வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சிடாதீங்க அப்படின்ற மாதிரி நோக்கத்துல தான் நான் இதை சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு அவங்க இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை சொன்னது இந்த டாக்டர் தான், அந்த டாக்டர் பேரையும் நான் டேக் பண்ணியிருக்கேன்ல, இந்த ஜென்டில்மேன் டாக்டர் இருக்காரு என்ன திட்டினவரு, அவரு இந்த டாக்டர் கிட்டயே நேரடியா பேசியிருந்தாங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே இன்வைட் பண்ணி ஒரு சூப்பரான ஒரு டிபேட்டா அதை நான் பண்ணி நானே அங்க உட்காந்து கேட்டிருப்பேன். அப்படி பண்றதை விட்டுட்டு டாக்டரையும் சொல்றதை விட்டுட்டு என்ன போட்டு திட்டுறதுல என்ன பிரயோஜனம் அப்படின்ற மாதிரி அவங்க போட்டிருந்தாங்க. ஆனா ஆமாப்பா சமந்தா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்கும்போது இதுக்கும் அந்த டாக்டர் பதில் போட்டிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏங்க இவங்க எங்கேயோ ஒரு கதையை கேட்டு என்னத்தையோ ஒன்று படிச்சுட்டு இவங்க தானே போஸ்ட் பண்றாங்க, அப்படி டாக்டர் தான் சொன்னாருன்னா டாக்டர் போஸ்ட் பண்ணிட்டு போட்டோம், இவங்க தானே போட்டது, இவங்க மாதிரி ஆளுங்கெல்லாம் போட்டுருவாங்க, நாங்க உட்காந்து அந்த டாக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி இல்லைங்க என்னங்க இப்படி சொல்லிட்டீங்கன்னு கேட்டுட்டு இருப்போம், எங்களுக்கு தான் வேலையா, உலகம் ஃபுல்லா இருக்க டாக்டர்ஸ்க்கு தான் வேலையா அப்படின்ற மாதிரி கடுமையா அதுக்கும் திட்டி இருக்கிறாரு. இன்னொரு முக்கியமான விஷயம், ப்ரொவகேட்டிவா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க, அப்படிதாங்க சொல்லுவேன், இந்த மாதிரிதான் இருப்பேன், இந்த மாதிரி மருத்துவ ரீதியா எக்கச்சக்க இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கவங்களுக்கு மத்தியில எனக்கு ஜீரோ டாலரன்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஆளுங்களை எல்லாம் ஒழுங்குபடுத்துறதுக்கு கண்டிப்பா ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றதையும் அவர் சொல்லியிருக்கிறாரு. சமந்தா போட்ட விஷயத்த அவர் போட்ட உடனே அவருக்கிட்ட நிறைய பேர் டவுட்லாம் கேட்டிருக்காங்க, ஏன் டாக்டர் இது நிஜமாவே சீரியஸான விஷயமா, இது ரொம்ப ஆபத்தான விஷயமானு. ஆனா ஆமாங்க அதை தாங்க சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்க போய் பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுலயும் ஒரு ரசிகர் என்ன பண்ணியிருக்கிறாரு, இங்க பாருங்க நெட்ல இது ஒண்ணு பார்த்தேன் கரெக்டுன்னு தானே போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்ல, ஏங்க நாங்க படிச்சு முடிச்சு இத்தனை பேர் ரிசர்ச் பண்ணி சொல்றதை விட்டுட்டு யாரோ என்னமோ ஒரு இதுல பப்ளிஷ் பண்ணிட்டாங்கன்னா அதை வச்சுட்டுலாம் என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு மாதிரி அந்த ரசிகரையும் திட்டி இருக்கிறாரு. அப்புறம் சமந்தா இன்னுமே திருந்துற நோக்கத்துல எல்லாம் இல்லைங்க, அவங்க வந்து விக்டிம் கார்டு தான் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க, நான் ஏதோ நல்ல நோக்கத்துல சொன்னேன் என்ன போய் திட்டாங்களே அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையாவே அவங்க திருந்தணும் இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைச்சிருந்தா என்ன சொல்லியிருக்கணும், இந்த போஸ்ட் எல்லாம் டெலிட் பண்ணிட்டு சாரி நான் தப்பா ஒரு போஸ்ட்டை போட்டேன் அப்படின்னு மட்டும் போட்டுறணும். அதை விட்டுட்டு இப்பயும் அவங்க டாக்டர் மேல பழிய போட்டு விக்டிம் கார்டை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இன்னும் கடுமையான கோவத்துல தான் அந்த டாக்டர் இருக்காரு. செலிபிரிட்டிஸ் உங்களோட என்டர்டெயின்மெண்ட் வேலையை மட்டும் பாருங்க, மருத்துவ சம்பந்தமான வேலையெல்லாம் எங்களை மாதிரி டாக்டர்ஸ் பாத்துக்கிறோம், இதில் நீங்க நுழையாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இந்த விஷயத்துல உங்களோட கருத்து என்ன? டாக்டர் பக்கம் நியாயம் இருக்கா, சமந்தா பக்கம் நியாயம் இருக்கா, இல்ல சமந்தா சொல்ற மாதிரி டாக்டர் கொஞ்சம் பொறுமையா போலாம் அப்படின்றீங்களா? நீங்க இந்த மாதிரி சோசியல் மீடியால பார்த்து ஏதாவது இன்ஃபுளுன்ஸ் ஆகி ட்ரீட்மெண்ட்லாம் ட்ரை பண்ணி தப்பா போயிருக்கா? கமெண்ட்ல போடுங்க.